ஹலோ மக்களே, டாடா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அப்டேட்டுகள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த வருஷம் நடக்க போகிற ஐபிஎல்காக இப்போ இருந்தே ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. ரசிகர்கள் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வீரர்கள் எல்லாரும் அந்தந்த அணியிலேயே இருப்பாங்களா, இல்லை மினி ஏலம் அல்லது ட்ரேட் மூலமாக வீரர்கள் அணி மாறுவாங்களான்னு பெரிய எதிர்பார்ப்போட காத்துட்ருக்காங்க. ட்ரேடிங் பேச்சுவார்த்தையும் அணிகளுக்கிடையே நடந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இதனால் பல முக்கிய வீரர்கள் அணி மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். போன ஐபிஎல்ல சிஎஸ்கே அணி ரொம்ப பெரிய சரிவை சந்திச்சாங்க. அதனால அவங்க இப்போ பயத்துல இருக்காங்க. பதினெட்டாவது சீசன்ல தொடர்ச்சியா தோல்வியை சந்திச்ச காரணத்தினால கடைசி சில போட்டிகளை ரசிகர்கள் பார்க்கறதுக்கு ஆர்வம் காட்டலை. குறிப்பா மகேந்திர சிங் தோனியை பார்க்கறதுக்காகவே மைதானம் ஹவுஸ்ஃபுல்லா இருக்கணும்னு நம்பிக்கிட்டு இருந்த சிஎஸ்கேவுக்கு கடைசி சில போட்டிகள்ல ரசிகர்களோட ஆதரவு குறைஞ்சு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. தோனி இருந்தே இந்த நிலைமை அப்படின்னா, தோனி தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை சொல்லிட்டாரு அப்படின்னா சிஎஸ்கே அணி டம்மி அணியா மாறிடும். இதனால இந்த சரிவை சரி செய்ய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சில அதிரடி முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதன்படி தேவையில்லாத சீனியர் வீரர்களை வெளியேற்ற சிஎஸ்கே முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமையில சிஎஸ்கே அணி யார் யாரை வெளியேற்ற போறாங்கன்னு குறித்த தகவல் இப்ப வெளியாயிருக்கு. அவங்க யாருன்னு நாம இப்ப பார்க்கலாம். ஆஃப் ஸ்பின்னர் ரவிச்சந்திரன் அஸ்வினை ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து கோடிக்கு சிஎஸ்கே வாங்கியிருந்தாங்க. இந்த நிலைமையில அவரை நீக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவர் மட்டும் இல்லாம டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி, Sam Curran, Gurjapneet Singh, Nathan Ellis, Deepak Hooda, Jamie Overton, Vijay Shankar இவங்களையும் வெளியேற்றலாம்னு சிஎஸ்கே நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா சிஎஸ்கே அணிக்கு முப்பத்தி நாலு புள்ளி நாலு ஐந்து கோடி ரூபாய் மிச்சமா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மினி ஏலத்துல இந்த காசை வச்சே அவங்க கலந்துக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. முன்னாடியே டாப் ஆர்டர்ல நிதானமா ஆடக்கூடிய வீரர்களை மட்டும்தான் சிஎஸ்கே தேர்வு செஞ்சாங்க. கடந்த சீசன்ல நூத்தி எழுபது ரன்களை கூட சேஸ் செய்ய முடியாம தடுமாறினதுனால இப்ப சிஎஸ்கே அணி பவர் ஹிட்டர் பேட்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால ஆஸ்திரேலியாவை சேர்ந்த அதிரடி ஆல்ரவுண்டர் கேமரூன் கிரீனை வாங்கலாம்னு அவருக்கு முன்னுரிமை கொடுக்கலாம்னு முடிவு எடுத்திருக்காங்க. இதனால அதிரடி ஓப்பனர் பென் டக்கெட்டையும் வாங்க திட்டம் போட்டிருக்கிறதா சொல்லப்பட்டது. டாப் ஆர்டர்ல அதிரடி காட்டக்கூடிய வீரர்களையும் மிடில் வரிசைக்கு ஃபார்ம்ல இருக்கக்கூடிய வீரர்களையும் வாங்க சிஎஸ்கே அணி முடிவு எடுத்திருக்கிறதா தெரிவிக்கப்படுது. இது மட்டும் இல்லாம ட்ரேடிங் குறித்த பேச்சுவார்த்தையில ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அதாவது ஒரு வீரரை ட்ரேடிங்ல வாங்க போறதுக்கு முன்னாடி ருதுராஜ் கெய்க்வாட், மதீஷா பத்திரனா, சிவம் டூபே இவங்களை கொடுக்க முடியாதுன்ட்டு முன்னாடியே தெரிவிச்சுட்டு பேச்சுவார்த்தையில ஈடுபட முடிவு செஞ்சிருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட ட்ரேடிங் குறித்து பேசுற மற்ற அணிகள் ருத்ராஜ், பத்திரனா, தூபே போன்ற வீரர்களை மட்டும்தான் கேட்டு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்காங்க. அதனால இப்படி ஒரு முக்கிய முடிவை எடுத்திருக்கிறதா சிஎஸ்கே நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து சஞ்சு சாம்சனை வாங்க பேச்சுவார்த்தையில ஈடுபட்டப்ப ருத்ராஜ் கெய்க்வாட்டை கேட்டு ராஜஸ்தான் நிர்வாகம் நெருக்கடி கொடுத்ததுனால ட்ரேடிங் பேச்சுவார்த்தைக்கு இப்படி ஒரு விதிமுறையை சிஎஸ்கே வகுத்துள்ளதாக கூறப்படுது. நன்றி.